நேர்களே, ஒரு அதிர்ச்சி செய்தி. இஸ்ரேலில் அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டம் கிறிஸ்தவர்களிடையே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று இஸ்ரேலில் அவசர அவசரமாக ஒரு சட்டம் ஒன்று இயற்றப்பட்டுள்ளது. அது எந்த சட்டம் என்றால், சுவிசேஷம் பகிர்வதை குற்றமாக்குவதாக சட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐக்கிய தோரா யூத கட்சி யூ டி ஜே என்கிற ஒரு கட்சியை சார்ந்த இரண்டு மிக முக்கியமான உறுப்பினர்கள் ஜனவரி மாதம் இந்த சட்டத்தை சமர்ப்பித்தனர். கடந்த புதனன்று அது நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் யாரையும் வேறு மதத்திற்கு மாற்றினால் கிரிமினல் குற்றமாகும் என அந்த சட்டத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட சட்டம் ஒரு நபரை நேரடியாகவோ டிஜிட்டல் மூலமாகவோ நேரடி அஞ்சல் மூலமாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அவரது மதத்தை மாற்றும்படி வற்புறுத்தினாலோ அல்லது ப்ரொக்ளைம் பண்ணாலோ அவருக்கு ஒரு வருடம் சிறை தண்டனை விதிக்கப்படும் என அந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. மீண்டும் சொல்லுகிறோம், அந்த சட்டத்தினுடைய சாராம்சங்கள்: ஒரு நபரை நேரடியாகவோ டிஜிட்டல் மூலமாகவோ நேரடி அஞ்சல் மூலமாகவோ ஆன்லைன் மூலமாகவோ ஒரு மதத்தை பற்றியோ மதத்தை மாற்றும்படி மதத்தில் உள்ள கூறுகளை கூறி மதம் மாற்றினாலோ வற்புறுத்தினாலோ ஒரு வருடம் சிறை தண்டனை விதிக்கப்படும். மேலும் அந்த நபர் மைனராக இருந்தால் அவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று முன்மொழியப்பட்டுள்ளது. மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. காலம் கடைசி காலம் என்பதை அறிவிக்கும் நேரம் இது. சுவிசேஷத்தை சொல்லுவது கிறிஸ்தவர்களுடைய கடமை என vedhagamam தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில், இயேசு பிறந்த ஊரான அந்த இஸ்ரேல் பட்டணத்தில் இயேசு மரித்து உயிர்த்து மீண்டும் வருவேன் என அதே பட்டணத்திற்கு சொல்லப்பட்ட நற்செய்தி உலகமெங்கும் போய் சுவிசேஷமாக சொல்ல வேண்டும் என அத்தனை கிறிஸ்தவர்களுக்கும் கட்டாயமாக்கப்பட்ட கடமையாக்கப்பட்ட ஒன்று இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பது. இந்தியாவின் சில மாநிலங்களில் மதமாற்ற தடை சட்டம் இருக்கிறது. தற்போது அது அமலில் இருந்தாலும் அதன் மத்தியிலும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இப்படிப்பட்ட இந்தியாவில் சவால்கள் மத்தியில் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கிறிஸ்தவ நாடு என்று அறியப்பட்ட இஸ்ரேலில் தற்போது ஆதிக்கம் யூதர்களுடைய, குறிப்பாக யூதர்கள் அல்லது இஸ்லாம் யூதர்கள் இவர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனாலே இப்படிப்பட்ட சட்டங்கள் இயற்றப்பட்டு சுவிசேஷத்திற்கு எதிராக அந்த நாடுகளில் இப்படிப்பட்ட ஒரு சட்டம் இயற்றப்படும் என எதிர்பார்க்கப்படாத ஒரு சூழ்நிலையில் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த சட்டம். இஸ்ரேலின் சமாதானத்துக்காக, எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என இயேசு சொன்னதை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். இப்படிப்பட்ட இந்த சட்டங்கள் கடுமையாக்கப்பட கடுமையாக்கப்பட இயேசு வாசல் அருகே வந்துவிட்டார். இன்னும் இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படாத நாடுகள், பட்டணங்கள், கிராமங்கள் உண்டு. இன்னும் நம்முடைய சுவிசேஷத்தை துரிதப்படுத்துகிற காலம் இது. இயேசு சீக்கிரமாய் வருகிறார். மாரநாதா.